ප්‍රශ්නෙට ඇත්තටම තව සති 2යි. තව හාල් ප්‍රශ්නෙට ඇත්තටම තව සති 2ක් යනකොට ඔය හාල් මාෆියාව ආපහු දැන් තැන තැන මේ වෙනකොට ගොයම් කපන්න රජය විදිහට කුඩා මධ්‍යම ගන්න ඒගොල්ලන්ටත් අවශ්‍ය පහසුකම් හදනවා.
அரிசி பிரச்சினைக்கான தீர்விற்கு இன்னமும் 2 வாரங்களே உள்ளன. 2 வாரங்களாகும் போது அரிசி பிரச்சினைக்கு தீர்வு கிட்டும். ஒவ்வொரு பகுதிகளிலும் விவசாயிகளின் அறுவடை ஆரம்பித்துள்ளனர். அரசாங்கமாக நாமும் நெல்லை பணம் கொடுத்து வாங்குவோம். சிறிய நடுத்தர ஆலை உரிமையாளர்களும் நெல்லை வாங்குவதற்காக வசதிகளை உருவாக்கி வருகின்றோம்.
ඒක නිසා මේ ප්‍රශ්නේ නිට්ටාවටම අපි බේරෙනවා. සහ අනිත් එක තමයි මේ රටේ හාල් මාෆියාව ක්‍රියාත්මක වෙන මාස තමයි රජය විදිහට අපි කුඩා මධ්‍යම ඔයගොල්ලෝ ගන්න ඒගොල්ලන්ටත් අවශ්‍ය පහසුකම් හදනවා.
அதனால் இந்த பிரச்சினையிலிருந்து நாம் வெளியில் வருவோம். இந்த நாட்டின் அரிசி மாஃபியாக்கள் 3 மாதங்கள் மாத்திரமே செயற்படுகின்றன. அவை நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஆகும்.
ඒක නිසා මේ ප්‍රශ්නේ නිට්ටාවටම අපි බේරෙනවා.
இந்த காலப்பகுதியிலேயே நாட்டிற்கு அரிசி கொண்டு வருகின்றனர்.
සහ අනිත් එක තමයි මේ රටේ හාල් මාෆියාව ක්‍රියාත්මක වෙන මාස තමයි නොවැම්බර්, දෙසැම්බර්, ජනවාරි.
இந்த காலப்பகுதியிலேயே அரிசியின் விலை அதிகரிக்கின்றது. இந்த காலப்பகுதியிலேயே அரிசி காணாமல் போகும்.
මෙන්න මේ කාලේ. මේ කාලේ තමයි රටින් හාල්, මේ කාලේ තමයි හාල් මිල ඉහළ.
எதிர்காலத்தில் இந்த காலப்பகுதியில் இவ்வாறான பிரச்சினை ஏற்படுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை.
මේ කාලේ තමයි හාල් අතුරුදහන් වෙන්නේ. එවනම් ඔන්න ඔය කාල පරාසය වෙනකොට මේ ප්‍රශ්නේ ඇති වෙන්න අපි ඉඩ තියන්නේ.
அதனால் அரசாங்கமாக நெல்லை வாங்கி பெற்றுக்கொள்கின்ற ஒரு நெல்மணியேனையும் விற்பனை செய்வதில்லை.
මේ අවුරුද්දේ ඔය කාල පරාසය වෙනකොට ප්‍රශ්නයක් ඇති වෙන්න ඉඩ තියන්නේ.
அந்த நெல்லை மீண்டும் அரிசியாக்கி பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் விநியோகிப்போம்.
ඒ සඳහා තමයි රජය විදිහට වී මිලිය මිලදී අරගෙන අපි ගන්න ලී හැටියක්වත් අපි විකුණන්නේ.
இப்போது பிரச்சினை வந்தது, நாம் அதனை ஏற்றுக்கொள்கின்றோம்.
ඒ ලී නැවත හාල් මේ රටේ පාරිභෝගික ජනතාවට සාධාරණ මිලකට හාල් නිකුත් කරනවා.
எனினும் இந்த பிரச்சினை நாங்கள் உருவாக்கிய பிரச்சினை அல்ல, இருந்த பிரச்சினை. எனினும் முன்னர் இருந்த பிரச்சினையை மீண்டும் இந்த வருட இறுதியில் சந்திக்க நேரிட்டால் மாத்திரமே அது பிழையான விடயம்.
ඒ නිසා දැන් මේ ප්‍රශ්නයක් ආවා. ඒ වුණා අපි පිළිගන්නවා. හැබැයි මේ ප්‍රශ්නේ අපි හදපු ප්‍රශ්නයක් නෙවෙයි, තිබුණු ප්‍රශ්නේ.
அந்த பொறுப்பினை நாம் ஏற்க வேண்டி வரும்.
හැබැයි මේ තිබුණු ප්‍රශ්නේ නැවතත් මේ අවුරුද්ද අවසානට වැඩිය ආවොත් තමයි ප්‍රශ්නේ.
அதனால் இந்த பிரச்சினை மீண்டும் உருவாவதற்கு இடமளிக்கப் போவதில்லை.
ඒ ආවොත් ආන් ඒකේ වගකීම අපිට බාර ගන්න වෙනවා. ඒ නිසා ඒ ප්‍රශ්නේ නැවත ඇති වෙන්න ඉඩ තියන්නේ.